வாழ்க வளமுடன். ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 1ஆம் மாதம் 2019ஆம் வருடம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:33. கரணம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:35 வரை திதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று முழுவதும் அவிட்டம். யோகம் மரண யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்யம். மேஷ ராசி நேயர்களே, புதிய எண்ணங்கள் உருவாகும். வழக்குகள் சாதகமாகும். வியாபாரம் ரீதியாக பயணங்கள் செல்வீர்கள். அலைச்சல்களால் லாபம் உண்டாகும். தைரியமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி எண்ணங்கள் கைகூடும். பரணி சந்தர்ப்பம் கிடைக்கும். கிருத்திகை தைரியம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, மற்றவர்களுடன் சேருவதால் அலைச்சல்கள் அதிகமாகும். சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரம் ரீதியாக நல்ல சூழல் கிடைக்கும். மேல் அதிகாரிகளால் நல்ல வாய்ப்புகள் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை நல்ல நாளாக அமைகிறது. ரோகிணி மகிழ்ச்சியான நாள். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, சகோதரர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசிரிஷம் கவலைகள் தீரும். திருவாதிரை நல்ல நாளாக அமைகிறது. புனர்பூசம் நெருக்கம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடக ராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியாக புதுவித அனுபவங்களை பொறுமையாக இருக்கவும். பெரியவித படிப்புகள் சம்பந்தமாக நல்ல பலன்கள் உண்டாகும். தடைகள் ஏற்படும். மற்றவர்களிடம் பொறுமையாக செயல்படவும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் பொறுமையை கடைபிடிக்கவும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலைகளால் வளர்ச்சிகள் கூடும். காலதாமத வேலைகளை செய்வீர்கள். உள்ளத்தில் உள்ள கவலைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் கூடும். வயதானவர்களின் ஆசிகள் சந்தோஷத்தை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் ஒத்துழைப்பான நாள். பூரம் வளர்ச்சி கூடும். உத்திரம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, வேலையில் இருப்பவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். உள்ளத்தில் உள்ள ஆசைகள் நிறைவேறும். உடன் இருப்பவர்களால் வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் விருப்பங்கள் நிறைவேறும். சித்திரை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களால் சந்தோஷமான நிகழ்வுகள் உண்டாகும். செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகமாகும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இடம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை நல்ல நாளாக அமைகிறது. சுவாதி தெளிவுகள் கிடைக்கும். விசாகம் சிந்தனைகள் வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை செயல்படுத்தும் போது பொறுமையுடன் செயல்படவும். பூர்வீக இடத்திற்கு சென்று வருவீர்கள். சகோதரர்களின் ஆசிகள் கிடைக்கும். சித்தர்களின் ஆசிகளும் கிடைக்கும். விருப்பங்கள் ஈடேறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் நல்லது நடக்கும். அனுஷம் சந்தோஷம் கூடும். கேட்டை சந்தர்ப்பம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். அயல்நாட்டு பயணங்களால் நல்ல வாய்ப்புகள் அமையும். லாபங்கள் உண்டாகும். புதுவித நட்பு வட்டாரங்களின் தொடர்பால் நல்ல முயற்சிகள் வெற்றி அளிக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நிதானம் தேவை. பூராடம் உயர்வு கிடைக்கும். உத்ராடம் வெற்றி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நேயர்களே, தாயாரின் சொந்தங்களினால் நல்ல வாய்ப்புகள் அமையும். பதவிகள் கிடைக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். நல்ல எண்ணங்கள் வெளிப்படும். வேலைகளை எண்ணியபடி செயல்படுத்தி உயர்வுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் சந்தோஷமான நாள். அவிட்டம் உயர்வுகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்பராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியான பயணங்களும் அதனால் வருமானமும் கூடும். வியாபாரத்தை மேம்படுத்த நல்ல சூழல் உருவாகும். மற்றவர்களை பற்றி நெருக்கம் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களின் மீது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் எண்ணங்கள் கைகூடும். சதயம் நெருக்கம் கிடைக்கும். பூரட்டாதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, தனவரவு கிடைக்கும். வியாபாரத்தில் நினைத்த அளவில் வருமானம் கிடைக்கும். வருங்காலம் ரீதியான லட்சியத்தை நிர்ணயம் செய்வீர்கள். மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி வருமானம் கூடும். உத்திரட்டாதி மகிழ்ச்சியான நாள். ரேவதி ஒத்துழைப்பு உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.